இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பதினஞ்சாவது பகுதி தான் நம்ம பார்க்குறோம். அப்த மந்திரம் என்று ஒரு வகையான மந்திரம் இருக்குது. இப்போ அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுக்குற அந்த குறிப்பிட்ட சாதுவுக்கு சொந்தமானது அது. அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்துடன் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ரிஷிகேசில் இருந்த பாய்ந்தோடி வரும் கங்கை ஆற்றில் எதிர்கரையில மீது அமைந்த ஒரு சின்ன குடில்ல ஒரு சுவாமி வாழ்ந்து வந்தாங்களாம். அந்த குடில அந்த குடிசையில போறதுக்கு கங்கையின் குறுக்காக கட்டப்பட்டுள்ள ஒரு கயிற்று பாலத்தை நீங்க கடந்தாகணும். அந்த காலகட்டத்துல ரிஷிகேசின் மக்கள் தொகை ரொம்ப குறைவாக தான் இருந்தது. இரவு நேரங்கள்ல சில சமயங்கள்ல காட்டு யானைகள் வந்து எங்கள் குடிகளின் அவங்களோட குடிசைகள் மேற்கூரையிலும் சுவர்களிலும் இருந்து வைக்கோலை சாப்பிட்டுட்டு போகுமா. நாங்கள் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருந்த போது அது முப்பது நாற்பது யானைகளாக அங்கு வந்து எங்கள் குடிசையின் பாதியை காலி செய்திடும். புலிகளும் அங்கு சுற்றி திரிந்தது. ரிஷிகேஷ் இன்னும் பழமை காலத்தில் தான் இருந்தது. என்னுடைய குருநாதர் காட்டிய வழியில் சென்று நான் அந்த சுவாமியினுடன் தங்கிக் கொள்ள அந்த கயிற்று பாலத்தை கடந்து போனேன். அந்த சுவாமி அதிகாலையில கங்கையில குளிக்க போனாங்க. நானும் அவருடைய போனேன். நான் தங்கிய இடங்கள்ல நிலவிய வழக்கங்களை நான் கடைபிடிக்கணும்னு என்னிடம் எதிர்பார்க்கப்பட்டது. நாங்கள் குளித்து முடித்த பிறகு ஒரு மரத்துலேருந்து ஒரு கொப்பை ஒடிச்சு அதன் ஒரு முனையை நசுக்கி அதை கொண்டு நாங்கள் எங்கள் பற்களை துலக்கினோம். இதை நாங்கள் தினமும் செஞ்சோம். அந்த சுவாமியின் சீடர் ஒருவர் ஒரு உயரமான மரத்துல மேலே ஏறி ஒரு கிளையை ஒடித்து அதிலிருந்து பல பல் துலக்கிகளை தயாரிச்சாங்க. ஒரு நாள் அந்த சுவாமியை அந்த மரத்தின் மீது ஏறினார். பொதுவாக அவர் அப்படி போறதில்லை. ஆனால் அன்னைக்கு மட்டும் அவர் எனக்கு ஏதோ ஒன்றை காட்ட விரும்பினார். அப்ப எழுபது வயதுக்கு மேல் இருக்கும். ஆனால் ஒரு சுலபமாக அந்த மரத்தின் மீது ஏறினாங்க அந்த சுவாமிஜி. அந்த மரத்துல ஒரு தேன் கூடும் இருந்தது. காட்டு தேனீக்களின் கூடு அது. ஆனா அவர் அதை தவிர்க்க முற்படலை. அதற்கு பதிலாக அவர் நேராக அதற்கு குறிப்பிட்ட கிளையை அலைஞ்சு தேனீக்களிடம் பேச தொடங்கினார். நான் கீழே நின்னபடியே, சுவாமி தயவு செய்து அந்த தேனீக்களை தொந்தரவு செய்யாதீங்கன்னு கத்தினேன். அவங்க அதை தொந்தரவு செய்தால் அது அனைத்தும் சேர்ந்து என்னை கொட்டிரும்னு நினைத்து நான் பயத்துல என் தலை தலையை மூடிட்டேன். அந்த தேனீக்கள் பெரிதாக ஆபத்தானவையாகவும் இருந்தது. அதுல பத்து இல்லை இருபது தேனீக்கள் சேர்ந்து உங்களை கொட்டினா நீங்க நிச்சயமா உயிரோட இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அது ஆபத்தானதாக இருக்குது. அதன் அந்த தேன் கூடு இருந்த கிளைக்கு பக்கத்துல இருந்த ஒரு கிளையை அந்த சுவாமி உடைச்சாரு. ஆனா அந்த தேனீக்கள் துளி கூட அசையல. அவர் ரொம்ப பத்திரமா கீழே இறங்கி வந்து என்னை பார்த்து, இப்ப நீ மேலே ஏறி போன்னு கிளையை பார்த்து வான்னு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு எந்த கிளையும் தேவையில்லை, அது இல்லாம என்னால வாழ முடியும்னு நான் சொன்னேன்.
அதன் பிறகு நான் இந்த மரத்தின் மீது ஏற வேண்டும்னா நீங்க விரும்பினீங்கன்னா எந்த மந்திரம் உங்களை பாதுகாத்ததோ முதல்ல அதை நீங்க எனக்கு சொல்லணும்ட்டு சுவாமி ராமா வந்து அந்த குருஜிட்ட சொல்றாங்க, கேட்குறாங்க. என் நான் அவர்கிட்ட கேட்குறேன். அந்த சமயத்தில் நான் மந்திரங்களால் ரொம்பவும் கவரப்பட்டிருந்தேன். நான் இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தேன். ஏன்னா என்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும்னு மக்களுக்கு நான் காட்ட விரும்பினேன். அதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. நான் அந்த மரத்து மேலே ஏறி எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லுவதாக அந்த சுவாமி சொன்னாங்க. அதனால வேறு வழியமா நானும் அந்த தேன்கூட்டை நோக்கி ஏறினேன். அப்போ ஒரு தேனீக்களின் பக்கத்துல போன பிறகு அதோட பேசுன்னு அந்த சுவாமிஜி சொன்னாங்க. நானும் உங்களோட இங்கு தான் வாழ்றேன், நானும் உங்களை துன்புறுத்த மாட்டேன், நீங்களும் எனக்கு தீங்கு விளைக்காதீங்கன்னு அதுல அந்த தேனி கூட்ட சொல்லுன்னு சொல்றாங்க அந்த சுவாமிஜி ராமாவை. ஆனா இந்த மந்திரம் இல்லையேன்னு நான் கேட்டேன். நான் சொல்வதை போல செய், தேனீக்களிடம் பேசு, அது காதுகளின் கிசுகிசுக்க முடியும் அளவுக்கு உன்னுடைய உதடுகள் அவற்றுக்கு ரொம்ப அருகே இருக்கும்படி போய் பேசுன்னு உத்தரவிட்டார். அதற்கு ஹிந்தி ஹிந்தி எப்படி தெரியும்னு நான் கேட்டேன். இதயத்துல மொழி அவற்றுக்கு நல்லாவே புரியும், அதனால அதுக்கு எல்லா மொழிகளும் தெரியும். இப்ப அதோட போய் பேசுன்னு சுவாமிஜி சொன்னாங்க. நான் கொஞ்சம் தயங்கினேன். ஆனா அது சொல் அவர் சொன்னபடியே நான் செஞ்சேன். அந்த தேனீக்கள் என்னை தாக்காததை கண்டு நான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சேன். சுவாமி, இது நல்லா பழக்கப்படுத்தப்பட்டு இருக்குதுன்னு நான் கேட்டேன். இதை கேட்டு அந்த சுவாமி சிரித்திட்டு, இந்த மந்திரத்தை வேற யாருக்கும் சொல்லிடாத, இது உனக்கு மட்டும்தான் வேலை செய்யும், நான் உனக்கு கூறிக்கொண்டிருப்பவற்றை மறந்துடாதன்னு சொன்னாங்க. பின்னால அதிகமான மக்கள் வாழ்ந்த பகுதிகளுக்கு நான் பயணித்த போது வழக்கமாக நகரங்களுக்கு வெளியே ஒரு தோட்டத்துல நான் தங்கினேன். மக்கள் வந்து அங்க வந்து என்னை பார்ப்பாங்க. பக்குவமற்ற ஒரு இளைஞனாக இருந்த நான் மற்றவர்கள் முன்னால் தம்பட்டம் அடித்து கொள்ள விரும்பினேன். நான் ஒரு மரத்தின் மீதுல ஏறி அதிலிருந்து தேன் கூட்டிலிருந்து சிறிதளவு தேனை எடுத்து வருவேன். தேனீக்களால் கொட்டப்படாம நான் இதை செய்தே கண்டு மக்கள் வந்து ரொம்பவும் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. ஒரு முறை பஞ்சாப் மாநிலத்தில் பிவானி நகருக்கு நான் போயிருந்தேன். எனக்கு நன்றாக பரிச்சயமான பொற்கொள்ளர் ஒருவர் தயவு செய்து எனக்கு அந்த மந்திரத்தை கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த மந்திரம் என்ன தவிர வேற யாருக்கும் வேலை செய்யாதுன்னு அந்த சுவாமி என்னிடம் சொன்னதை மறந்து விட்டிருந்த மறந்துட்டேன் நான். தேனீக்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை அந்த பொற்கொள்ளரிடம் சொன்னேன். அவர் ஒரு மரத்தின் மீதி இருந்த ஒரு தேன்கூட்டை அடைந்து நான் கொடுத்த மந்திரத்தை சொன்னார். ஆனால் அது வேலை செய்யலை. ஒரே நேரத்துல நூற்றுக்கணக்கான தேனீக்கள் வந்து அவரை தாக்கியது. அது அந்த மரத்திலிருந்து கீழே விழுந்துட்டார் அவர். நாங்கள் அவரை விரைவ மருத்துவமனைக்கு கூட்டியும் போனோம். ஆனால் மூன்று நாட்கள் அவர் தன்னை தன்னை அறிவின்றி இறந்தார். அதாவது கோமா ஸ்டேஜில் சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க. மூணு நாட்கள் என்னால் இவ அவர் இறந்து போயிருந்தால் நிலைமை என்ன இருக்கும்னு நான் யோசித்தேன். அவர் உயிர் பிழைக்க வேண்டும்னு நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தேன். மூணாவது நாளைக்கு எனக்கு அந்த மந்திரத்தை கொடுத்த சுவாமி அந்த மருத்துவமனைக்கு வந்திருந்ததை நான் பார்த்தேன். ஆச்சரியமடைந்தேன். நீ என்ன காரியம் செய்தேன்னு அந்த சுவாமிஜி கேட்டாங்க. உன் பெருமையை தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்காக நீ இவனை கிட்டத்தட்ட கொண்டுட்ட. இது உனக்கு ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். இவன் காலையில நலமடைந்து விடுவான். ஆனால் இந்த மந்திரத்தின் சக்தியை நான் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள போறேன். இனி இதை உன்னால் ஒருபோதும் பயன்படுத்த முடியாதுன்னு அவர் சொன்னார். அன்றிலிருந்து நான் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருந்து வந்திருக்கேன். சில சமயங்கள்ல ஒரு மந்திரத்தினால ஏற்படக்கூடிய ஒரு விளைவை ஒரு மாபெரும் மனிதரின் வார்த்தைகளால ஏற்படுத்த முடியும். ஒரு மாபெரும் மனிதர் வந்து உங்களிடம் பேசும்போதெல்லாம் அவருடைய வார்த்தைகளை மந்திரங்களாக ஏற்றுக்கொண்டு அவற்றை நம்ம கடைப்பிடிக்கணும்.